Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது சென்னை அரும்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு பாஞ்சாலி அம்மன் ஆலயத்தினுடைய சிறப்புகள் குறித்தும், அந்த ஆலயத்தில் நடைபெற்ற நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு தீமிதி திருவிழா குறித்தும் பார்க்கவிருக்கிறோம். இந்த பகுதியின் கிராம தேவதையாகவும் இஷ்ட தெய்வமாகவும் விளங்கக்கூடிய பாஞ்சாலி அம்மனுடைய அற்புதங்களை இந்த வீடியோ வாயிலாக பக்தர்கள் தரிசிக்கலாம் வாருங்கள். கற்புடைய பெண்கள் கடவுளுக்கு சமமானவர் என்ற சொல்லுக்கு ஏற்ப பல இடங்களில் பாஞ்சாலிக்கு கோவில்கள் இருக்கின்றன. அப்படி ஒரு சிறப்புமிக்க ஆலயம்தான் சென்னை அரும்பாக்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பாஞ்சாலி அம்மன் ஆலயமாகும். ஆலயம் சிறியது என்றாலும் இந்த அம்மனின் சக்தி மிகவும் பெரியது. அதேபோல் இங்கு நடைபெறும் பூஜைகளும் விசேஷங்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. இப்படி பல சிறப்புகள் பெற்ற இந்த ஆலயத்தின் தொன்மை குறித்து இந்த வீடியோ மூலம் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு இப்பகுதியில் இருந்த வேப்ப மரத்தின் கீழ் பெரிய புற்று ஒன்று இருந்துள்ளது. அதற்கு இப்பகுதியை சேர்ந்த பக்தை ஒருவர் நாள்தோறும் பால் ஊற்றி வருவதை வாடிக்கையாக கொண்டிருந்தார். ஒரு நாள் புற்றுக்கு பார்த்து கொண்டிருந்த பொழுது திடீரென மழை பெய்ய தொடங்கியுள்ளது. அப்போது புற்றினில் ஒரு பகுதி கரைந்து அம்மன் சிலை ஒன்று வெளியே தெரிந்தது. இதை கண்டவுடன் மெய் சிலிர்த்து போன அந்த பெண்மணி, வேம்பின் கீழ் இருப்பது நிச்சயம் ஒரு புற்று மாரி அம்மனாகத்தான் இருக்கும் என நினைத்து வழிபட்டு விட்டு வீட்டுக்கு வந்துள்ளார். அன்று இரவு அந்த பெண்மணியின் கனவில் தோன்றிய அம்மன், நான் கிருஷ்ணரின் தங்கை பாஞ்சாலி என சொல்லி உள்ளார். உடனே மறுநாள் வேப்ப மரத்திற்கு கீழே அந்த அம்மன் சிலையை பிரதிஷ்டை செய்து ஊர் மக்கள் துணையோடு வழிபட்டு வந்துள்ளார். அந்த பக்தை அந்த பகுதியை சேர்ந்த பல பெண்களை உடன் அழைத்து கொண்டு சிறிய பூஜைகளும் நாள்தோறும் செய்து வந்துள்ளார். அது நெடுஞ்சாலை என்பதால் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அவ்வழியாக வந்து செல்வது வழக்கம். அப்படி செல்வோரின் பல கோரிக்கைகளை இந்த அம்மன் தீர்த்து வைத்துள்ளார். பக்தர்களின் குரலுக்கு செவிசாய்க்கும் அம்மனாக திகழ்ந்த இந்த பாஞ்சாலியின் புகழ் எட்டு திக்கும் பரவியது. இதனால் அந்த இடத்தில் பக்தர்கள் முயற்சியால் சிறியதொரு ஆலயம் கட்டப்பட்டது. சில ஆண்டுகளுக்கு பிறகு கோவில் உள்ள இடம் தேசிய நெடுஞ்சாலை என்பதால் அதை அகலப்படுத்தும் பணிகள் துவங்கின. உடனே கோவிலை எங்கு மாற்றி வைப்பது என பக்தர்கள் கவலையுடன் இருந்தபோது அந்த அம்மனே தான் எழுந்தருள உள்ள இடம் எது என்பதை தேடிக்கொண்டால் சரியாக ஆலயம் தற்போது அமைந்துள்ள இடத்தில் அந்த கோவிலானது கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. சாலையை கடக்கும் சகலரும் அம்மனை தரிசிக்கும் வகையில் ஆலயத்தின் நுழைந்தவுடன் சூலம் கண்ணில் தென்படும். அதைத் தொடர்ந்து உள்ளே சென்றால் பலிபீடமும், கர்ப்பகிரக மண்டபத்துக்குள் நுழைந்தவுடன் விநாயகரும் முருகனையும் தரிசித்துவிட்டு கருணைக்கடலான அன்பே உருவான பாஞ்சாலி அம்மனை தரிசிக்கலாம். ஆஹா, அம்மனினுடைய அழகு என்ன ஒரு கம்பீரம்! அம்மனை தரிசித்து விட்டு ஆலய பிரகாரத்தில் விஷ்ணு துர்க்கையை தரிசிக்கலாம். தொடர்ந்து நவகிரகங்கள், கோஷ மூர்த்திகளாக ஸ்ரீ மகேஸ்வரி, ஸ்ரீ வைஷ்ணவி, ஸ்ரீ ருத்ராட்சி அம்மனை தரிசித்து விட்டு நாகலிங்கம், நாகம்மன், லக்ஷ்மி ஆகியோரையும் தரிசித்து மனம் குளிர அம்மனை வழிபட்டு விட்டு அருள் பெற்று செல்லலாம். இந்த ஆலயமானது விரிவாக்கம் செய்யப்பட்டு கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் திருவிழாவாக வைகாசி மாதத்தில் வளர்பிறையில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருவது வழக்கம். தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடைபெற்று வரும் இந்த திருவிழாவுக்கென ஒரு சிறப்பு உண்டு. நெருப்பு என்றால் சுடும், ஆனால் இங்கு ஏற்றப்படும் நெருப்பு பக்தர்களை தீண்டாது. ஏனென்றால் தீமிதி திருவிழாவில் நெருப்பு மிரிக்கும் பக்தர்களினுடைய மனக்குறையை போக்கி அம்மனே தன் மடியில் நெருப்பை கட்டிக்கொள்கிறாள். இப்படி நெருப்பினை மடியில் கட்டும்பொழுது அம்பிகைக்கு அன்று சந்தனத்தோடு கஸ்தூரி, ஜவ்வாது, புனுகு, பரிமளம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களை சேர்த்து காப்பு சாற்றப்படுகிறது. இந்த கற்புக்கரசியின் மடியில் நெருப்பை கட்டும்போது நீர் போல குளிர்ந்து விடும் என்பதால் தீயை கட்டிய மஞ்சள் துணி கொஞ்சம் கூட பொசுங்குவதில்லை. அதனால்தான் எந்த பாதிப்பும் இல்லாமல் அன்னையை நினைத்து தீமிதித்து வழிபடும் பக்தர்களுக்கு எந்த தீங்கும் நேருவதில்லை. பொதுவாக பெண்ணை பெற்றால் வயிற்றில் நெருப்பை கட்டிக்கொண்டு இருப்பது போல உள்ளது என்று சொல்வார்கள். அப்படி தன்னை நாடி வரும் பெண்களின் கண்ணீரை துடைத்து ஆனந்தத்தை பிரசாதமாக தரும் இந்த திரௌபதியின் புகழ் அரும்பாக்கம் மட்டுமின்றி அகிலத்திற்கும் தெரியத் தொடங்கியது. அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆடி திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெறத் தொடங்கியது. வைகாசி மாதத்தில் வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று காப்பு கட்டோடு தொடங்கி ஐந்து நாட்கள் உற்சவமானது நடைபெற்று வருகிறது வழக்கம். சென்னையில் உள்ள அனைத்து அம்மன் ஆலயங்களுக்கும் முன்னோடியாக வைகாசி மாதமே ஆடித் திருவிழா நடைபெறும் ஆலயம் இது மட்டுமே. அந்த வகையில் இந்த ஆண்டு நாற்பத்தி ஒன்னாவது ஆண்டாக ஆடித்திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி கடந்த ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை ஆடி தீமிதி திருவிழாவானது சிறப்பாக நடந்தேறியது. ஏழாம் தேதி காலை வெள்ளிக்கிழமை அன்று அருள்மிகு உத்தராட்சி அம்மன் ஆலயத்திலிருந்து ஆயிரத்தி எட்டு பெண்கள் பால்குடம் எடுத்து வந்து அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டனர். பகல் பன்னெண்டு மணிக்கு அன்னதானமும் இரவு ஏழு மணிக்கு அம்மனுக்கு மஞ்சள் காப்பு சாற்றுதலும் காப்பு கட்டுதலும் நடைபெற்றது. எட்டாம் தேதி சனிக்கிழமை அன்று பகல் பனிரெண்டு மணிக்கு அன்னதானமும் இரவு ஏழு முப்பது மணிக்கு வீரமணி ராஜுவின் பக்தி இன்னிசை கச்சேரியும் சிறப்பாக நடைபெற்றன. தொடர்ந்து ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் பகல் பன்னெண்டு மணிக்கு அன்னதானமும் இரவு ஏழு மணிக்கு மூலவருக்கு சந்தனகாப்பு அலங்காரமும் உற்சவருக்கு புஷ்ப சாத்துப்படி அலங்காரமும் நடைபெற்றது. அதே சமயம் காப்பு கட்டிக்கொண்ட நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். அன்று இரவு வான வேடிக்கையுடன் சகல வாத்தியங்கள் முழங்க அம்மன் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த மூன்று நாட்களும் கோவிலின் முன்பு ஏராளமான பெண்கள் பொங்கல் வைத்து அம்மனுக்கு படைத்து வழிபாடு நடத்தினர். விழாவின் தொடர்ச்சியாக விடையாற்றி உற்சவமானது வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று நடைபெற உள்ளது. அன்று காலை ஏழு மணிக்கு பாஞ்சாலி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற உள்ளன. அன்று மாலை ஆறு மணிக்கு மூலவருக்கு சந்திரகாப்பு அலங்காரமும் உற்சவருக்கு புஷ்ப அலங்காரமும் தூபதீப நைவேத்தியங்கள் காட்டப்பட்டு பிரசாத விநியோகம் நடைபெற உள்ளது. இந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகம் மற்றும் அருள்மிகு பாஞ்சாலி அம்மன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சிறப்பாக செய்திருந்தது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பை அருள்மிகு பாஞ்சாலி அம்மன் இளைஞர் குழு நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். இப்படி ஒரு தீமிதி திருவிழாவை வேறு எங்கும் பார்க்க முடியாத அளவுக்கு இங்கு நடைபெறுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். ஓம் சக்தி பராசக்தி.